உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி எது வந்து கிடைக்கும் சொல்லுங்க? பாசிட்டிவ் டைம் இல்ல. கோயிலுக்கு போனா சூப்பர். மேனகா மேடத்துக்கு கரெக்டுங்களா? மதுமிதா மேடத்துக்கு ஓகே, மதுமிதா மேடத்துக்கு ஒரு பெரிய கிளாப். ஆன்மீகம், கோயிலுக்கு போனா எனக்கு மனசு ரிலாக்ஸா இருக்கு சார். பாவம் அந்த கடவுள். ஒருத்தன் ஒரு வாய்ஸ் பார்த்தேன், டேய் நீ தான் கடவுளா? ஒருத்தர் பேசுறான் கடவுள்கிட்ட, டேய் நீ தான் கடவுளா? நான் எத்தனை நாளா உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டுட்டு இருக்கேன், எனக்கு கொடுக்கலையா அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருக்கேன் கடவுள்கிட்ட. இதாவது கடவுள் என்பது நம் மனம் தாங்க கடவுள். நீங்க நான் ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றேன் பாருங்க. அந்த கோயிலுக்கு எதற்காக நாம் செல்கிறோம் என்றால் நம் மனம் அமைதியாகும் என்று சொல்லுவாங்க பெரியவங்க, ரைட்டுங்களா? நம் மனம் அமைதியாகி விட்டால் நாம் நினைக்கிறதெல்லாம் நடக்குங்க. இவ்வளவுதாங்க ரகசியம். நாம கடவுள்கிட்ட போய் வேண்டுனா எனக்கு கிடைச்சிருச்சுங்கிறது ஏன் அப்படின்னா, முதல்ல அந்த கடவுள்கிட்ட போகும்போது அங்க இருக்கக்கூடிய வைப்ரேஷன், ரெண்டாவது நம்ம என்ன மாற்றம், என்ன மாற்றம்னா என்ன மாற்றம், என்ன மாற்றம், எண்ணத்தை எண்ணத்தை மாத்தினா எண்ணத்தை வேணாலும் மாத்தலாம். நல்லா புரிஞ்சுங்க. நம் எண்ணத்தை மாற்றி விட்டால் எண்ணத்தை வேணாலும் மாத்தலாம். அப்போ கோயிலுக்கு போறது மூலியமாக நான் பாசிட்டிவ் எனர்ஜி பெற முடியும். நல்ல விஷயம். மூணு பாயிண்ட் கிடைச்சது. எல்லாரும் நோட் பண்ணி வச்சுங்க மைண்ட்ல, சரிங்களா? நீங்கெல்லாம் மிகப்பெரிய ஞாபகப்படுத்தி உள்ளவங்கன்னு எனக்கு தெரியும். சொன்னதை எதுவுமே மறக்க மாட்டேங்குன்னு தெரியும். ஏன்னா நான் மறதிக்காரன். அதனால நான் எனக்கு ரிவர்ஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு விஷயத்தை ரெண்டு தடவை சொல்லுவேன் ஒரு எப்பயுமே. இது ஒரு ஹேபிட் எனக்கு. ஏன்னா நான் மறந்துடுவேன் அதுக்காக. அப்போ முதல் பாயிண்ட் என்ன? பாட்டு கேட்கறது. ரெண்டாவது பாயிண்ட் சிரிக்கிறது. மூணாவது பாயிண்ட் சரி, வேற. சூப்பர் மேம். உங்க பேர் மேடம்? பிரியா மேடத்துக்கு ஒரு பெரிய கிளாப். Super ma'am. Friends கூட இருக்கிறது, இது வந்து எல்லாமே எல்லாருக்குமே ஃப்ரெண்ட்ஸுங்கிறது ஒரு பெரிய ஹாப்பியை கொடுக்கக்கூடிய விஷயம் தான், கரெக்டுங்களா? ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறதுங்கிறது எல்லாருக்குமே ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய. இது வந்து அப்போஜிஸ் பிராண்ட ஒரு ஸ்வெட்டர் வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க அப்போஜிஸ் லோகோவோட. Thank you madam. இப்போ நீங்க பேசலாம் மேடம். ரெண்டு பாயிண்ட் மேடம். ஒன்னு அந்த வெயிட் லாஸ், ரைட்டுங்களா? இன்னொன்னு உங்களுடைய அந்த கான்ஃபிடன்ட் கிடைச்சதுக்கான காரணங்கள். Okay, done done. இப்போ மேடம் பேசுவாங்க, கவனிங்க.
இயற்கை அன்னை ஈன்றெடுத்த இளைய கண்ணியின் இளைய தங்கை எங்கள் அழகிய மலை நீலகிரி. கவின்மிகு காட்சிகளை மனம் கவரும் மனங்களையும் கலவை கூட்டாக்கி கண்களுக்கு விருந்தளிக்கும் கலக்கல் மலை எங்கள் நீலமலை.
கவிதை பாடுவாங்கன்னு இப்பதானப்பா தெரியுது.
வியப்பூட்டும் வியப்பூட்டும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, விலையில்லா குழுகுழு பெட்டி எங்கள் நீலமலை. ஒன்ஸ் அகைன் எங்கள் நீலகிரிக்கு வருகை தந்துள்ள திரு எஸ்கேஎஸ்கே சார் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
உங்களுக்கு எஸ்கே எஸ்கே என்று கேட்டதா அல்லது எஸ்கே எஸ்கே என்று கேட்டதா? எஸ்கே எஸ்கே சார் அவர்கள். முதலாவதாக இந்த அப்போஜி என்ற வார்த்தையை வந்து நீலகிரி மாவட்டத்திற்கு அமைப்படுத்தின திரு கோகுலக்கண்ணன் சார் மற்றும் பாபு சார் அவர்களுக்கு மிகுந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இந்த அப்போஜி நிறுவனம் இங்கே வரலன்னா நம்ம இங்கே உட்காந்துருக்க மாட்டோம். நம்மளுடைய கிளைமேட் எப்படி இருக்கும், நம்மளுடைய வேலை வாய்ப்பெல்லாம் என்ன ஏதுன்னு நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். ஆனாலும் நம்ம இந்த ஒரு ஒர்க் டைம் பார்ட் டைம் ஜாபாக நம்ம பண்ணும்போது நமக்கு எவ்வளோ வருமானம் வந்திருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் ஈட்டக்கூடியவங்க தெரிஞ்சிருக்காங்க தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இது ஒரு அமேசிங்கான ஒரு வருமானம்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். சில விஷயங்களை நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, ஒரு விஷயம் நம்ம போய் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு தெனாவட்டாக தான் போவேன். என்ன பண்ணிட போகிறாங்க, என்ன அங்கே என்ன நடக்கும் சார், எஸ்கே எஸ்கே சார் என்ன பேர் அது, உள்ள போய் பார்ப்போம் சார், உனக்கு வந்து நீங்கள் எஸ்கே எஸ்கே சாப்பிட்டு ஸ்டைலோ சார், நான் ரகடான ஆளு, நீங்கள் போட்டு கொடுத்துட்டீங்க
பார்த்து எடை போட்டுறாதீங்க அப்படிங்கிறாங்க.
சார். வந்து சொல்லியிருக்காரு ஒவ்வொருத்தருடைய நிறைய அப்படிதான். இவங்க என்ன சொல்லிட்டு போறாங்க, உங்களால லைஃப்ல மாற்றம் வந்துருமா, இத்தனை வருஷம் வராது வந்துருமா, சும்மா அவங்க பொருளை விற்கிறதுக்காக அப்படி விளம்பரம் பண்றாங்க அப்படின்னு தான் நானும் நினைச்சேன். சார் நடிக்கிறாங்க, காசு கொடுக்கறதுக்கு நடிக்கிறாங்கப்பா.
நடிக்கிறாங்கய்யா, நடிக்கிறாங்க.
அப்போஜியா உள்ள போகணுமா, இருபத்தஞ்சாயிரமா என்ன காசு வாங்கிட்டு அவங்க தான். சரி பார்ப்போம், ஐநூத்தி ஐம்பது கட்டி பார்ப்போம், நிக்கிறாரா பார்ப்போம், கட்டம் கட்டுச்சுன்னா வரத்துக்கு போவோம். ஸோ அப்படியே உள்ள வந்தேன் சார். உள்ள வந்தோடனே மீட்டிங், காலையில் மீட்டிங் விடியறதே நம்மளுக்கு ஏழு மணி எட்டு மணி இல்லை நான் ஆறு மணிக்கு மீட்டிங்கா, மீட்டிங்கெல்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. பணத்தை கட்டணமா முடிஞ்சு அவ்வளோதான். அதெல்லாம் சொல்ல மாட்டேன். எங்கள் மீ காலையில் எழுந்து நான் ஒரு பத்து மணிக்கு லீடர் ஃபோன் பண்ணுறேன், என்னங்கம்மா ஆச்சு இன்னைக்கு அப்படின்னா, மேடம் நீங்கள் டாஸ்க் முடிங்க. டாஸ்க் இது என்னது இது டாஸ்க்கு, இது என்ன இதெல்லாம் எழுதணுமா, இந்த வயசுல போய் நம்மளாம் எழுதி படிச்சு இவங்க ரிப்போர்ட் போட்டு சரி அப்படியே எழுதி முடிச்சாச்சு. ஒன் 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 வீக்கில் முடிக்க சொன்னாங்க. நம்ம ஒரு மூணு மூணு வாரம் எடுத்தாச்சு. அதை மெதுவாக படிச்சு எழுதுனாங்க. படிச்சு எழுதிட்டு சீக்கிரம் நீங்கள் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஜாப்போட இது பண்ண முடியும் அப்படின்னு. நான் ஜாப் இருக்கு பண்ணிடுவோம் மேடம், எல்லாம் டாஸ்க்கெல்லாம் பண்ணிட்டேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ மேம் எல்லா டாஸ்க்கும் பண்ணிட்டேன் மேம், எல்லாம் பண்ணிட்டேன், எல்லா டாஸ்க்கும் பண்ணிட்டேன் மேம், அடுத்து நீங்கள் வேலை தானே கொடுப்பீங்க. என்ன வேலை? ஏர் போஸ்டிங் சார், என்ன சார் ஏர் போஸ்டிங், ஏர் போஸ்டிங் ஏமாந்துட்டேன்.
ஏய், நம்மள அவமானப்படுத்துறதுக்குன்னு பிளான் பண்ணி பேசிட்டு இருக்கேன்.